பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி மூன்றில் எட்டாம் கணக்கு பார்க்கிறோம். One less than or equal to r less than or equal to n எனில் என் கிராஸ் என் மைனஸ் ஒன்று சி ஆர் மைனஸ் ஒன்று equal to n minus r plus ஒன்று பெருக்கல் என்சி ஆர் மைனஸ் ஒன்று என நிறுவுகன்னு கேட்கப்பட்டுள்ளது. இங்கே நம்ம பயன்படுத்தக்கூடிய நிபந்தனையானது என்சிஆரின் விரிவாக்கத்தை தான் பயன்படுத்துகிறோம். என்சிஆர் எப்படி எழுதலாம்? N factorial by r factorial பெருக்கல் என் மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல்னு எழுதலாம். இதை பயன்படுத்தி தான் நிரு விரிவாக்கம் செய்ய போகிறோம். இடதுபுற மதிப்பு எல்ஹெச்எஸ் எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ்ல என் பெருக்கல் என் மைனஸ் ஒன் பெருக்கல் சி ஆர் மைனஸ் ஒன்று என கொடுக்கப்பட்டுள்ளது. என் பெருக்கல் என் மைனஸ் ஒன்று சி ஆர் மைனஸ் ஒன்றுக்கு விரிவுபடுத்துகிறப்ப என் ஃபேக்டோரியல், என்னுக்கு பதிலாக என் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டர் மதிப்பு ஆர் ஃபேக்டோரியல், ஆறிற்கு பதிலாக ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஆறு, என்னிற்கு பதிலாக என் மைனஸ் ஒன்று மைனஸ் ஆறின் மதிப்பானது ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல்னு இருக்குது. இதை சுருக்கிறோம். என் பெருக்கல் என் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டர் மதிப்பு ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல், ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணி மைனஸால் மல்டிபிள் பண்ணுறோம். எனவே என் மைனஸ் ஒன்று மைனஸால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை மல்டிபிள் பண்ணுறப்ப மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ஆறு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஒன்று ஃபேக்டோரியல். என் பெருக்கல் என் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டர் மதிப்பு ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல், மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் என் மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல்னு இருக்குது. நியூமரேட்டர் மதிப்பு என் மைனஸ் ஒன் ஃபேக்டோரியல்னு இருக்குது. டினாமினேட்டர் இப்போ இதை விரிவாக்கம் செய்கிறோம். நியூமரேட்டரில் என்னோட என் மைனஸ் ஒன்னை பெருக்கிறப்ப n into n minus one factorial by denominator மதிப்பானது ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல்னு இருக்குது. நியூமரேட்டர் மதிப்பை பொறுத்த வரைக்கும் என் இன்ட்டு என் மைனஸ் ஒன்று எனும் பொழுது நம்ம எப்படி எழுதிக்கலாம்? என் ஃபேக்டோரியல்னு எழுதலாம். என் ஃபேக்டோரியல் நியூமரேட்டர் மதிப்பு என் ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டரில் ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல். தேவையான நிபந்தனை என் மைனஸ் ஆர் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் என்சி ஆர் மைனஸ் ஒன்றுங்கிறது வேணுங்கிறதுனால அந்த என் மைனஸ் ஆர் ப்ளஸ் ஒன்னால் நியூ நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கிக்கலாம். எனவே என் மைனஸ் ஆர் ப்ளஸ் ஒன்று by n minus r plus ஒன்று. நியூமரேட்டர் மதிப்புகளில் என் மைனஸ் ஆர் ப்ளஸ் ஒன்றுங்கிறத முன்னாடி எழுதிடலாம். பெருக்கல் என் ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டரில் ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் அப்படியே எழுதிடுறோம். என் மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஆர் ப்ளஸ் ஒன்று. ஆறுக்கு அடுத்த உறுப்பு ஆர் ப்ளஸ் ஒன்றுன்னு அமையும். எனவே என் மைனஸ் ஆர் ஃபேக்டோரியலோட ஒரு உறுப்பு இணைக்கிறப்ப என் மைனஸ் ஆர் ப்ளஸ் ஒன்று ஃபேக்டோரியல்னு எழுதலாம். இப்போ என் மைனஸ் ஆர் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் என் ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டரில் ஒரு ஆர் மைனஸ் ஒன் ஃபேக்டோரியல் இருக்குது. என் மைனஸ் ஆர் ப்ளஸ் ஒன்று ஃபேக்டோரியல்னு இதை ரெண்டு உறுப்புகளையும் இணைச்சி எழுதிடலாம். இப்போ இந்த இடத்துல என் மைனஸ் ஆர் ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதலாம்? என் மைனஸ் ஆறு ப்ளஸ் ஒன்று முதல் உறுப்பு அப்படியே எழுதிடுறோம். பெருக்கல் n factorial by N minus R minus ஒன்று ஃபேக்டோரியல் அப்படியே எழுதிடுறோம். என் மைனஸ் ஆர் ப்ளஸ் ஒன்று என்பதை என் மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல்னு கொடுத்துடலாம். இப்போ இதில் பார்த்துட்டோம்னா என்னுக்கு பதிலாக என்னன்னே இருக்குது. அடுத்து என் மைனஸ் ஆருக்கு பதிலாக ஆர் மைனஸ் ஒன்றுன்னு இருக்கிறதுனால என் மைனஸ் ஆர் ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறத அப்படியே எழுதிட்டு இந்த n factorial by r minus one factorial பெருக்கல் n minus r minus one factorial என்பதை என்னிற்கு பதிலாக என்னே இருக்க ஆறிற்கு பதிலாக அமையக்கூடிய மதிப்பு ஆர் மைனஸ் ஒன்று ஆகும். இது ஆர்ஹெச்எஸ்ஸான மதி ஆர்ஹெச்எஸ்ஸின் மதிப்பாகும். Therefore L H S equal to R H S என நிரூபிக்கப்பட்டது. Thank you.